வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க இருக்கோம்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலனை கொடுத்து கொண்டிருந்த சுக்கிர பகவான் சந்திர பகவானுடைய சொந்த ராசியான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பெயர்ச்சியில் பன்னெண்டு ராசியில் சில ராசிக்கு நல்ல முன்னேற்றம், அதிர்ஷ்டம், புதிய வாழ்க்கையையும் கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர போகிறார். அதில் ஒரு ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது? ஸோ தனுசு ராசிக்கு என்ன வாய்ப்பை, அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. கடக சுக்கிரன் நமக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் பார்த்துடலாம். பார்த்துட்டு நல்லவை என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கவனம் அப்படிங்கிறது எதுலேன்னு ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்கணும். நல்லது நடக்குது நடக்கல அடுத்தது, பட் ஆனால் நம்ம எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ நாம் இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையிலையும் நாம் சிக்கிக்கூடாது அப்படின்னா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். சுக்கிரன் இப்போ இருக்கக்கூடிய இடம் எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். இந்த இடம் தனுசுக்கு நோய், பகை, திடீர் கடனை கொடுக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். ஸோ உடல் நலனில் கவனம் அப்படிங்கிறது வேணும். குறிப்பாக உடற்பயிற்சி செஞ்சால் என்னென்ன வியாதிகள் குறையுமோ அந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். சுக்கிரன் இப்போ இருக்கக்கூடிய இந்த இடம் அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய இடம் அப்படிங்கிறனால மன அமைதி, தியானம் செய்வது, உடல் ஆரோக்கிய பயிற்சிகள் செய்வது, எளிமையான ஒரு நடைப்பயிற்சி, ஆரோக்கியம் சார்ந்த ஒரு பயிற்சிகள், வாழ்வியல், இது எல்லாமே ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பெட்ரு. குறிப்பாக அவமானம் ஏற்படும். பெண்களால் ஆண்களுக்கு, ஆண்களால் பெண்களுக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த இருபத்தி ஐந்து நாள் அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியும் அப்படிங்கிறத நாம் உணர்த்திக்கணும். இப்போ பலன்களை பார்க்கும்போது, வேலை வியாபாரத்தை பற்றி பார்க்கும்போது இருபத்தி ஐந்து நாளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தனம், பணம் வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதுவும் வந்து வீட்டிலிருந்து தூரமாக வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வெளியில் வேலைக்கு போய் தங்கி பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு யோகமாக கூட கன்வெர்ட் ஆகும். படித்து முடித்து வேலைக்கு அப்ளை பண்ணிக்கக்கூடிய தனுசு ராசி மாணவர்களுக்கு யோகம் உண்டாகும். மேக்சிமம் வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வந்து உருவாகும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேறு நல்ல வேலைக்கு மாறுவது அல்லது மாற்றப்படுவது இதெல்லாமே இந்த இருபத்தி ஐந்து நாளில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக இந்த வேலை வந்து நீங்கள் ப்ரமோஷன் ஆகிறீங்க அப்படிங்கிற போது இந்த நார்மலாக சின்ன வேலையில் இருக்கிறவங்க ஒரு சூப்பர்வைசர் ப்ரமோஷன் ஆகிறது, மேனேஜராக ப்ரமோஷன் ஆகிறது, அதே போல் ஏதாவது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நலச்சங்கங்கள், வியாபார சங்கத்தில் வந்து தலைவராக போகிறது, யூனியன் தலைவராக மாறுறது, கட்சியில் ஒரு பொறுப்பு கிடைக்கிறது, இதுபோல் ஆளுமை செய்யக்கூடிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பதவி கிடைச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். லாபஸ்தான வீட்டை தன்னுடைய சுப பார்வையால் பார்க்கக்கூடிய குரு பகவானால் தொழில் சார்ந்து புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் நாம் எப்படி பண்ணுறது, இத்தனை நாள் நாம் எப்படி தப்பாக பண்ணிகிட்டு இருந்தோம், இனிமேல் எப்படி சரியாக பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு அனுபவம், புரிதல், ஒரு கிளாஸ் இதெல்லாமே இருக்கும். இது வந்து ஒரு நன்மையான விஷயமாக கூட இருக்கலாம். அலைச்சலுடன் டென்ஷன் அப்படிங்கிறது இருந்தாலுமே எதிர்பாராத ஒரு லாபம், புது வேலைக்கு வாய்ப்பு, புது வேலைக்கான ஒரு அழைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் துறையில் பண வரவு அப்படிங்கிறது இருக்குது. டிஜிட்டல் துறையில்னா நம்ம ஷேர் மார்க்கெட் வச்சுக்கலாம், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் சார்ந்து வியாபாரங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து பண வரவு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஸோ பண வரவில் பாதிப்பில்லை. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பழைய நூல் வாங்கி சில பேர் விற்றுட்ருப்பாங்க. ஸோ அந்த செகண்ட்ஸில் அந்த மாதிரி நூல் வியாபாரம் பண்ணுறவங்க, நெசவுத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், விவசாயத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், அதே போல் இந்த லேத் பட்டறைன்னு சொல்லும் இல்லையா, ஒர்க் ஷாப், இந்த மாதிரி இரும்பு சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸில் இருக்கிற நண்பர்களுக்குமே இது ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம். வீடு மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மாற்றம் அப்படிங்கிறது நாம் வந்து வீடு வாங்கி நாம் வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதா கூட இருக்கலாம். ஒரு கட்டின பழைய வீட்டை வாங்கி அதுக்கு மாறுறது இருக்கலாம். வீடு கட்ட இடம் வாங்கி போடுறது, அல்லது அடமானத்தில் இருந்த ஒரு வீட்டு நிலத்தை, வீட்டை மீட்பது, இதெல்லாமே இந்த இருபத்தி ஐந்து நாளில் செயலாக்குறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது வெற்றி அடையும். அதற்கான ஒரு பிளான் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த இருபத்தி ஐந்து நாளில் மொபைல், வண்டி, காரு இந்த மாதிரி புதுசாக ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி document, ration card, driving licence, PAN card இந்த மாதிரி ஒரு சின்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தொலைஞ்சு போகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான அனுபவங்கள் இருந்தாலும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். சுக்கிரனுடைய பார்வை, புதன் பகவானுடைய பார்வை தனுசு ராசியினுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்குறதுனால கமிஷன் தொழில் சார்ந்து இருக்கிறவங்க, அதே போல் ஆடிட்டர் தொழில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் தொழில் இருக்கிறவங்க, பங்கு சந்தை தொழில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலம், நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறதையே கண்டிப்பாக சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சரை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. எட்டில் மறையக்கூடிய சுக்கிர பகவான் திடீர் திருமண யோகத்தை வந்து கொடுப்பாருங்க. தன்னால் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு மேரேஜுக்காக அந்த மேரேஜ் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தை, அதற்கான ஒரு நல்ல ஜாதகம் உங்களை தேடி வர்றது, இதெல்லாமே இருக்கும். முயற்சிகளில் ஜெயிக்க வைப்பார் அப்படிங்கிறது மூலம் முதல் ரெண்டு வாரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சுக்கிர பகவான் எங்கும் எதிலும் வெற்றியை கொடுத்து இருபத்தி ஐந்து நாளில் ஒரு நல்ல மாற்றத்தை, அந்த மாற்றத்திற்கான ஒரு முயற்சியை, ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்து முன்னேற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட, ஒரு நல்ல முயற்சியோட, நல்ல வழிகாட்டுதலோட தொட்டதெல்லாம் ஜெயிக்கும்படியான ஒரு காலம் இருக்கிறனால நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து தனுசு ராசி நண்பர்கள் பெற முடியும். அப்படிங்கிறனால நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த அற்புதமான காலத்தில் வழிபாடு வந்து எது சிறப்பானது இருக்குன்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்கு உரிய எண் ஆறு அப்படிங்கிறனால நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு அல்லது சுக்கிரனுக்கு தனியாக கோயில் இருக்கும் பட்சத்தில் அங்கே போய் ஆறு விதமான தீபங்கள் ஏற்றி சிறிய அளவு வெண்பொங்கல் படையலிட்டு நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் சொல்லும்போது ஒரு முழுமையான பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் இதை உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ வாய்ப்புள்ள தனுசு ராசி நண்பர்கள் இந்த வழிபாட்டையும் வாழ்க்கை முறையும் ஃபாலோ பண்ணும்போது இந்த இருபத்தைந்து நாள் உண்மையாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய பொற்காலமாக மாறும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு இந்த இருபத்தி ஐந்து நாள் கடகத்தில் சுக்கிர பகவான் இருக்கும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள், பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனம், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், எதெல்லாம் நம்ம வந்து நல்லது பண்ணும், எது பேரை கெடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்தோம். இந்த பதிவு வந்து ஒரு கோச்சார பலன், பொது பலன் அப்படின்னு இருந்தாலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பேசும். அப்படிங்கும்போது நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கும்போது இந்த வெ வெற்றி அப்படிங்கிறது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அதிக அளவு வெற்றியை கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக இந்த இருபத்தைந்து நாள் கடக சுக்கிரனுடைய பலனை தெரிந்து கொள்ளவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாகவும் வாழ்க்கைக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.